வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வந்து ரீபப்ளிக்கில் நிற்கிறேன். பாரிஸில் ரீபப்ளிக்கில் நிற்கிறேன். நாங்கள் என்ன இன்றைக்கு பார்க்க போகிறோம்டா வீடியோவில், இன்றைக்கு வந்து ஐரோப்பா தினம் வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழாவை வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதில் ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் பிரான்ஸின் ஐரோப்பா பாராளுமன்ற அலுவலகம் வந்து இதை ஒழுங்குபடுத்தி இருக்குது. அந்த நிகழ்வை தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோ முழுக்க வீடியோ காட்சியில் நாங்கள் பார்க்க போகிறோம். போயிட்டு காட்சியில் பார்ப்போம். ஐரோ ஐரோப்பா தினம் வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டு பூர்த்தியை வந்து இந்த ஜீ ஜீரோ ரீபப்ளிக் வந்து ரீபப்ளிக்கில் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் யூரோப்பாண்டு கிடக்குது. சக்கரம் அந்த இந்த ஒரு நிகழ்ச்சியும் வந்து ஒரு பகுதியில் நடந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பேங்க் யூரோப்பியன் போட்டிருக்கு ஒரு பகுதி இருக்குது. நிகழ்வுக்காக ஒழுங்கப்பட்டு நிகழ்வுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற மேடையை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து ஒன்பதரைக்கு இந்த நிகழ்வுகள் தொடங்கினது. ரெண்டு பத் பத்து மணி வரை இந்த நிகழ்வு நடக்க போகுது. அதுக்காக இந்த ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற மேடை தான் மேடை.
உணவு பகுதிகளும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இது பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய தினத்தை முன்னிட்டு ரீபப்ளிக்கில் வந்து இன்று ஒன்பதரை தொடக்கம் இரவு பத்து மணி வரை வந்து நிகழ்ச்சிகள் நடைபெறுது. இங்கே பார்த்தீங்கன்னா வினாடி வினாக்கள் வந்து அந்த ஒரு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. மற்றும் அதிர்ஷ்ட சக்கரம் என்ற நிகழ்ச்சி விளையாட்டுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. மற்றும் இசை நிகழ்ச்சிகளும் இங்கே இரவு இடம்பெற இருக்கிறது. மற்றும் தற்போதைய ஐரோப்பிய ஒன்றிய கொள்கைகள் கொள்கைகள் மற்றும் இணை இளைஞர்களுக்கான நடைமுறைப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள், மாநாடுகள் மற்றும் காலநிலை வீட்டு வசதி வ வசதி மற்றும் அதுக்குரிய மாநாடுகளும் மற்றும் உலகின் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பற்றிய விவாதங்களும் இடம்பெற இருக்குது. மற்ற மற்றும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரின் முடிவில் இருந்து ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் பற்றி மற்ற சிந் அதை பற்றி சிந்திக்கவும், சட்டத்தின் ஆட்சி மற்றும் சுதந்திரம், ஜனநாயகம், சமத்துவம், மனித உரிமைகள் மற்றும் மனித கண்ணியம் ஆகியவற்றுக்கான மரியாதை மற்றும் சிறுபான்மையினரின் உரிமைகள் மீண்டும் வந்து அந்த இந்த கொள்கையை வந்து உறுதிப்படுத்தத்தான் இந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த நிகழ்வை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்த நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வீடியோ காட்சிகளை வந்து நாங்கள் நிறைவு கொண்டு போகிறோம்.
நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம். நிகழ்ச்சியை முடிச்சு கொண்டு நிறைய விஷயங்களும் பார்த்துட்டோம், நிறைய விடயங்களும் பார்த்துட்டோம், காட்சிகளும் பார்த்துட்டோம். இத்தோட இந்த வீடியோ காட்சியை வந்து நிறைவே கொண்டு வரோம். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.